நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தை வாசிக்க போகிறோம் என்னுடன் இணைந்து நீங்களும் திருவுவிலியம் முழுவதுமாக வாசிக்கும் பயணத்தில் இணையுங்கள் தம் குடும்பத்துடன் எகிப்து செல்லல் பின்பு இஸ்ரேல் தமக்கிருந்த யாவற்றையும் புறப்பட்டு பெயர் சபாவை சென்றடைந்தார் அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் பலிகளை ஒப்பு கொடுத்தார் அன்றிரவு கடவுள் இஸ்ரையேலுக்கு காட்சி அளித்து யாக்கோபு யாக்கோபு என்று அழைத்தார் அவர் இதோ அடியேன் என்றார் கடவுள் உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே எகிப்துக்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம் அங்கே உன்னை பெரிய இனமாக வளர செய்வேன் நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன் உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன் யோசிப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார் யாக்கோபு பெயர் செபாவை விட்டு புறப்பட்டார் இஸ்ரேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோபையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்கு பார்வோன் அனுப்பியிருந்த வண்டிகளில் ஏற்றி கொண்டனர் கானான் நாட்டில் அவர்கள் சேர்த்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துகளையும் சேகரித்துக் கொண்டனர் இவ்வாறு யாக்கோபு தம் வழி மரபினர் அனைவரோடும் எகிப்துக்கு போனார் தம் புதல்வரையும் அவர்கள் புதல்வரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்துக்கொண்டு சென்றார் எகிப்திற்கு வந்து சேர்ந்த யாக்கோபும் அவர் புதல்வர்களும் ஆகிய இஸ்ரேலின் பெயர்கள் பின்வருமாறு யாக்கோபின் தலைமகன் ரூபன் ரூபனின் புதல்வர்கள் அனோக்கு பல்லு எட்சரோன் கர்மி சிமியோனின் புதல்வர் யமுவேல் யாமின் ஒகாது யாக்கின் சோவார் கனானிய பெண்ணின் மகன் சாவுல் லேவியின் புதல்வர் கெர்சோன் கோகாத்து மெராரி யூதாவின் புதல்வர் ஏரு ஓனான் சேலா பெரேட்ஸு செராகு இவர்களுள் ஏறும் ஓனானும் கானான் நாட்டில் இறந்து போயினர் எட்சரோன் ஆமூல் என்பவர்கள் பெரேட்ஸுக்கு பிறந்த புதல்வர்கள் இசக்காரின் புதல்வர் தோலா பூவா யாசூபு சிம்ரோன் செபுலோனின் புதல்வர் செரேது ஏலோன் யாகுலவேல் இவர்கள் லேயாவின் பிள்ளைகள் இவர் இவர்களையும் தீனா என்ற மகளையும் பதான் அராமில் யாக்கோபுக்கு பெற்றெடுத்தார் லேயா வழிவந்த அவர் புதல்வர் புதல்வியர் மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் காத்தின் புதல்வர் சிபியோன் அக்கி சூனி எட்சபோன் ஏரி அரோதி அரேலி ஆசேரின் புதல்வர் இம்னா இசுவா இசுவி பெரியா இவர்களுடைய சகோதரி செராகு பெரியாவின் புதல்வர் எபேர் மல்கியேல் இவர்கள் லாபான் தன் மகள் லேயாவுக்கு கொடுத்த சில்பாவின் பிள்ளைகள் இவள் வழியாக யாக்கோபுக்கு பிறந்தவர்கள் இந்த பதினாறு பேர் யோசேப்பு பென்யமின் என்பவர் யாக்கோபின் மனைவி ராகேலின் புதல்வர் யோசேப்பிற்கு எகிப்து நாட்டில் புதல்வர் பிறந்தனர் ஓன் நகர் அர்ச்சகர் போற்றி பெராவின் மகளான ஆசினத்து அவர்களை அவருக்கு பெற்றெடுத்தாள் அவர்கள் மனாசே எப்ராஹிம் ஆவர் பென்யமினின் புதல்வர் பேலா பெக்கேர் அசுபேல் கேரா நாகமான் ஏஹி ரோசு முப்பிம் குப்பிம் அருது ராகேல் வழி வந்த யாக்கோபின் புதல்வர் மொத்தம் பதினான்கு பேர் தானின் மகன் ஆசும் நப்தலியின் புதல்வர் யாகுட்சேல் கூனி ஏட்சேர் சில்லேம் இவர்கள் லாபான் தன் மகள் ராகேலுக்கு கொடுத்த பில்காவின் பிள்ளைகள் இவள் வழியாக யாக்கோபுக்கு பிறந்தவர்கள் மொத்தம் ஏழு பேர் புதல்வர்களுடைய மனைவியரை தவிர அவரது வழிமரபாக எகிப்தில் குடி புகுந்தோர் மொத்தம் அறுபத்தாறு பேர் எகிப்து நாட்டில் பிறந்த புதல்வர்களோ இருவர் ஆகவே எகிப்தில் குடி புகுந்த யாக்கோபின் குடும்பத்தார் எல்லோரும் எழுபது பேர் ஆவர் எகிப்தில் யாக்கோபின் குடும்பம் கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவை தமக்கு முன் அனுப்பியிருந்தார் அவர்கள் கோசேன் வந்து சேர்ந்தார்கள் யோசேப்பு தம் தேரை பூட்டிக்கொண்டு தம் தந்தை இஸ்ரேலை சந்திக்க சென்றார் யோசேப்பு தம் தந்தையை கண்டவுடன் அவரை அரவணைத்து அவர் தோளில் சாய்த்து வெகு நேரம் அழுதார் அப்பொழுது இஸ்ரேல் யோசிப்பிடம் இப்பொழுது நான் உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன் என்றார் பின்னர் யோசிப்பு தம் சகோதரரையும் தம் தந்தையின் குடும்பத்தாரையும் நோக்கி நான் பார்வோனிடம் போய் கானான் நாட்டிலிருந்து என் சகோதரரும் என் தந்தையின் குடும்பத்தாரும் என்னிடம் வந்திருக்கிறார்கள் அவர்கள் மந்தை மேய்ப்பவர்கள் மந்தைகளை பேணுவது தொழில் அவர்கள் தங்கள் ஆடு மாடுகளையும் தங்களுக்கு சொந்தமான யாவற்றையும் தங்களுடன் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று அவருக்கு தெரிவிப்பேன் பார்வோன் உங்களை வரவழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்கும் நீங்கள் மறுமொழியாக எங்கள் சிறு வயது முதல் இந்நாள் வரை உம் பணியாளர்களாகிய நாங்கள் எங்கள் போல் என்று சொல்லுங்கள் நீங்கள் கோசேன் பகுதியில் குடியிருக்கும்படி அனுமதிக்கப்படுவீர்கள் ஏனெனில் ஆடு மேய்ப்பவர்கள் அனைவரும் எகிப்தியருக்கு அருவறுப்பானவர்கள் என்றார் அன்பானவர்களை இன்றைய நாள் இறைவனின் வார்த்தையின் ஒளியால் ஆசீர்வதிக்கப்படட்டும் தேவ மாதாவின் திருவருள் எப்போதும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்